ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். எல்லோரும் வந்து நலமுடன் வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் இறைவனை பிரார்த்தித்து கொண்டு வாங்க நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கர்ம வினைகள் தீரணும்னு சொன்னால் நம்ம மார்கழி மாதத்தில் வந்து என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். எல்லோருடைய வாழ்க்கையிலையுமே இருக்கக்கூடிய ஒரு கர்ம வினைகள் அப்படின்றத நம்மளை வாட்டி வதைக்கும் இல்லையா? ஒவ்வொருவரும் வந்து எந்த ஜென்மத்தில் இந்த ஜென்மத்தில் புறப்படுத்ததற்கு முக்கியமான காரணமே நம்மளுடைய கர்ம வினைகள் தான் என்று சொல்லலாம். முன் ஜென்மத்தில் நாம செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்றால் போலதான் இந்த ஜென்மத்திலேயுமே நாம புறப்படுத்து கஷ்டங்களை அனுபவித்து கொண்டே இருக்கின்றோம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கர்ம வினைகள் தீர்ந்தால் தானே அடுத்த ஜென்மம் என்பது ஏற்படாமல் இருக்கும். இந்த கர்ம வினைகளை தீர்ப்பதற்கு பல வழிமுறைகள் இருந்தாலும் மிகவும் சிறப்பு மிகுந்த மாதமாக மார்கழி மாதத்துல வந்து ஒரு முறை மட்டுமாவது இந்த பரிகாரத்தை வந்து செய்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய கர்ம வினைகள் தீரும் என்று கூறப்படுகிறது. அந்த பரிகாரத்தை பற்றி தான் நாங்கள் இன்னைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம ஒவ்வொருவரும் வந்து ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றோம். அந்த கஷ்டத்துல இருந்து வெளிவரணும் என்பதற்காக பல வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் வந்து நாம செய்கிறோம். அதே மாதிரி இந்த வழிபாடுகளும் பரிகாரங்களும் நம்மளுடைய கர்ம வினைகளை வந்து தீர்ப்பதற்கு உதவி புரியும். நம்மளுடைய கர்ம வினைகள் எப்பொழுது வந்து தீர்க்கிறதோ அப்பொழுதுதான் நம்மளுடைய கஷ்டமும் தீரும். அந்த வகையில தான் நம்மளுடைய கர்ம வினைகள் முற்றிலும் நீங்குவதற்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். கர்ம வினைகள் வந்து தீரணும் என்று நினைப்பவர்கள் வந்து உங்களால் இயன்ற அளவு தான தர்மங்களை வந்து பிறருக்கு செய்ய வேண்டும் என்று கூறி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த தான தர்மங்களை வந்து எந்த நேரத்துல செய்யணும், எப்படி செய்ய வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அன்றைய காலத்துல நம்மளுடைய முன்னோர்கள் பலரும் நம்மளை அறியாமலே வந்து நம்மை வந்து தானம் செய்ய வைத்தார்கள். ஆனால் இன்றைய காலத்துல வந்து பிரதிபலனை வந்து எதிர்பார்த்து நாம செய்யக்கூடிய தானம் என்பது அந்த அளவிற்கு வந்து பலனை தராது என்றே கூறலாம். மார்கழி மாதத்துல செய்யக்கூடிய தானத்தால் நமக்கு பல நன்மைகள் வந்து உண்டாகும். அதுலேயும் வந்து குறிப்பாக வாயற்ற ஜீவன்களுக்கு வந்து நாம செய்யக்கூடியது வந்து மிகவும் சிறப்பும். பொதுவாக வந்து நம்மளுடைய முன்னோர்கள் அன்றைய காலத்துல மார்கழி மாதத்துல வாசல்ல வந்து கோலம் போடும் வழக்கம் வைத்திருப்பார்கள். அதுவும் வந்து சிறிய கோலமாக இருக்கும், அது பெரிய கோலமாக இருக்கும். அந்த கோலம் வந்து பச்சரிசி மாவினால் தான் போடுவார்கள். இதற்கு வந்து முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னா அந்த பச்சரிசி மாவை வந்து சாப்பிடுவதற்காக வந்து எறும்புகளும் குருவிகளும் வந்து வரும் என்பதுதான். இது வந்து நமக்கு அறியாமலே நாம செய்யக்கூடிய தானம். ஆனால் இன்றைய காலத்துல அப்படி யாருமே செய்வதில்லை. இதற்கு வந்து ஒரு எளிமையான சூட்சமம் இருக்கிறது.
இந்த
பரிகாரத்தை நீங்க என்றைக்கு வேண்டுமானாலும் நீங்க செய்யலாம். ஒரு சிறிய மண் பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இதற்கு வந்து மண் பாத்திரம் தான் வேணும், வேறு எந்த பாத்திரத்தையும் நீங்கள் எடுக்க வேணாம். வீட்டில் வந்து பெரிய அகல் விளக்கு இருந்தால் கூட பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவிற்கு பச்சரிசி எடுத்துக்கொள்ளுங்கள். இதை வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில வைத்திருங்கள். ஒரு நாள் முழுவதும் அது அப்படியே வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில இருக்கட்டும்.
மறுநாள் வந்து காலையில் இதை வந்து எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு பொடி செய்து கொள்ளுங்கள். இதை அப்படியே வந்து எடுத்து வந்து எறும்புகள் பறவைகளுக்கு தானமாக கொடுங்கள். இயன்றளவு வந்து தினமும் கூட இதை செய்யலாம். இயலாதவர்கள் வந்து இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ள ஒரு முறையாவது மட்டுமாவது செய்து பாருங்கள். மண் பாத்திரத்தில் வைத்த பச்சரிசியை எறும்புகளுக்கும் குருவிகளுக்கும் நீங்கள் கொடுக்கும் போது அந்த சாப்பிடும் பொழுது அதுவள் வந்து அதனால் வந்து நம்மளுடைய கர்ம வினைகள் தீரும் என்று சொல்லப்படுகிறது. நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும், நோய் நொடிகள் இருந்தாலும், குடும்ப ரீதியான பிரச்சனைகளாக இருந்தாலும் அனைத்துமே வந்து அனைத்துக்கும் வந்து காரணம் வந்து நம்மளுடைய கர்ம வினைகள் தான். அந்த கர்ம வினைகளை வந்து தீர்ப்பதற்குரிய வழிமுறையை வந்து முழு மனதோடு பின்பற்றுபவர்களுக்கு வந்து கண்டிப்பான முறையில் அவர்களுடைய கர்ம வினைகள் தீர்வதோடு கஷ்டங்களும் தீரும் என்ற தகவலை நான் கூறி இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.